Hi friends, welcome to T R vlogs. நான் உங்கள் தேன் ராணி. இன்றைக்கி நம்ம என்ன கிச்சனில் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கத்திரிக்காய் காரக்குழம்பு தான். அதை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு ஏனத்தை அடுப்பில் வச்சுக்கலாம் குழம்பு செய்கிறதுக்கு. சட்டி காயட்டும். நல்லெண்ணெய் பயன்படுத்தினா ரொம்ப நல்லது, ஏன்னா டேஸ்ட்டாக இருக்கும் அப்போ தான். அதனால் நல்லெண்ணெய் பயன்படுத்துவோம். இப்போ சட்டி காஞ்சிருச்சு, நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தாராளமாகவே ஊற்றிக்குங்க. எண்ணெய் காயிட்டும். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ கடுகு தாளிச்சிக்கலாம். கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடித்தோடனே இந்த அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கலாம். கடுகும் வெந்தயமும் நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பூண்டு, கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுடலாம். நம்ம நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வரட்டும். நல்லா வதங்கிடுச்சு பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கியிருக்கு. இப்போ நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க தக்காளி பேஸ்ட்டையும் இதில் சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கட்டும். இது வதங்கும் போதே நம்ம இது கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். அப்போ தான் சீக்கிரமாக வதங்கும். இப்போ நல்லா வதக்கி விட்டுடலாம். இது நல்லா வதங்கட்டும் கொஞ்ச நேரம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான மசாலா தூள்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மிலே வச்சு நம்ம செய்வோம். குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்குவோம். இந்த மாதிரி ஸ்பூனில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நம்ம குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்குவோம், போதும். இப்போ இது கூடவே தனியாத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம்.
இப்போ இது கூடயே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். சளிக்கெலாம் ரொம்ப நல்லது இந்த குழம்பு, நல்லா டேஸ்டாகவும் இருக்கும். சளி இந்த குளிர் காலத்துக்கு சளிக்கும் நல்லாயிருக்கும். அது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம். இப்போ சேர்த்து நல்லா வதக்கிடலாம் எல்லாத்தையும். இந்த மாதிரி சேர்த்து வதக்கினோம்னா கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும் மிளகாத்தூள். இல்லை ஒரு சிலர் வந்து புளியோடையே சேர்த்து கரைச்சிடுவாங்க, அதுவும் நல்லா தான் இருக்கும். ஆனால் அதை விட இது கொஞ்சம் வாசனையாக இருக்கும். இப்போ இது வதங்கிக்கிட்டு இருக்கும்போதே நம்ம வந்து கத்திரிக்காயை எடுத்து போட்டுடலாம். இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். கொஞ்ச நேரம் வதங்கட்டும். நம்ம புளியை கரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ கத்திரிக்காயும் கொஞ்சம் வதங்கியிருக்கு. நம்ம இந்த அளவுக்கு புளி கரைச்சி வச்சுருக்கோம், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம், போதும். இப்போ நல்லா கிளறி விட்டு உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம மூடி வச்சுடுவோம். எல்லாமே சரியாக இருக்குது. இப்போ நம்ம தட்டு போட்டு இதை மூடிடலாம். நல்லா கொதிக்கட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். குழம்பு எந்த அளவுக்கு கொதிக்குதுன்னு இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். நல்லா கொதிக்குது, ஆனால் இன்னும் கத்திரிக்காய் வேகலை. நல்லா வேகட்டும். இப்போ நம்ம மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம திறந்து பார்க்கலாம். வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குழம்பு சூப்பராக கொதிக்குது, நல்லாவும் ரெடி ஆயிடுச்சு. கத்திரிக்காயெல்லாம் வெந்துருச்சு. அவ்வளோதான், குழம்பு நிப்பாட்டிடலாம். நீங்களும் உங்கள் வீட்டுங்களில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லணும். இன்னொரு வீடியோவில் நம்ம சீக்கிரம் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய் பாய்.